அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் அந்த சொல்ல பாருங்க, அழகு இருக்கு, அதில் வந்து ஒரு சிந்தனை இருக்கு, அதில் ஒற்றுமை இருக்கு, நம்மளுடைய தமிழருடைய நாகரிகம் இருக்கு, பண்பாடு எல்லாமே சேர்ந்த அந்த ஒரு வார்த்தையிலே முடிஞ்சு போகுது. நாம் தமிழர் ஒற்றுமையாக இருக்கணும். தமிழர் இருந்து ஒற்றுமை இருந்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் சீபா ஆதித்தனார் அவர்கள் இந்த கட்சியை துவங்கினார்கள். நாம் தமிழர், நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி பாருங்க, நாம் தமிழர். அதில் வந்து இனம், ஜாதி, பாகுபாடு எதுவுமே இல்லாமல் தமிழர்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தால் அதில் எல்லாமே ஒரு சிறந்த சிறப்பாக இருக்குங்கிறது அப்படி தான் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதனால் இன்றைய நிலைமையில் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்றால், சீரழிந்து சீழ்பிடித்து நிலை குலைந்து போய்கொண்டே இருக்கிறது என்பதை வருத்தத்தோடு நான் பார்க்கின்றேன். காரணம், தலைமை பண்பு அவருடைய பேச்சால் வந்து இந்த கட்சிக்கே வீணாக போயிட்டே இருக்கு. அதை நான் விளக்கமாக நிறைய காணொலி போட்டிருக்கேன். அதையே நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்லணுங்கிறதுக்காக தான் ஒற்றை வரியில் சொல்லிட்டேன். அதே போல் என்னைய பேட்டியில் வந்து நீங்கள் சீமானுடைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா காளியம்மாளை பற்றி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார்? வெரி சிம்பிள், அவங்க வந்து விருப்பம் இருக்குது, அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, எங்கேனாலும் போனாலும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிறவங்கள பேசுகிறாரு. எந்த தலைவனும் எந்த கட்சியிலும் சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? எந்த ஒரு மனம் வருத்தம் இல்லாமல் யாரும் வெளியில் போட போகிறதில்ல. அதை அனுசரித்து பேசினாலே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இதெல்லாம் அவர் செய்கிற வேலையாக நான் நினைக்கல, அப்படி செய்யவும் இல்லை. அந்த அடிப்படையில் இவருடைய வழக்குகள் வந்து நிறைய இருக்கிறதுனால இவர் மீண்டு வருவது ஒரு சந்தேகக்குறியாக தான் இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வழக்குகளுடைய தன்மை மாறிக்கொண்டே இருக்கிறது. விஜயலட்சுமியுடைய வழக்கு கூட கொஞ்சம் ஸ்திரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். நேற்று கூட அந்த அம்மா ஒரு காணொலியில் போட்டிருந்தாங்க, நான் உறுதியாக இருக்கிறேன், கோர்ட்டுக்கு தகுந்த ஒத்துழைப்புலாம் நான் கொடுப்பேங்கிறெல்லாம் பார்க்குறது பொழுது சீமான் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் இந்த கட்சி எப்படி ஆகும் என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது. தம்பிமார்கள் வந்து இப்பொழுதே நீங்கள் சிந்திக்கணும். தம்பிகள் வந்து நாம் தமிழர்னு வந்துட்டாலே எங்கள் ஜாதி, மதம், எண்ணம், பணம், கோணம் இதுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. அதனால் உங்களில் ஒருத்தர் நல்லவா இருப்பார், ஒரு தலைவர் இருப்பார், அதை நீங்கள் இப்போயே நோட் பண்ணி வச்சிங்க. எதிர்காலத்தில் அவர்களை முன்னிறுத்தி தான் இந்த கட்சி நடக்க போகுது என்பதை நான் முன்கூட்டியே அறிவிக்கின்றேன். எனவே தம்பிமார்கள் நல்ல சிந்தனையோடும் நல்ல செயல்திறனோடும் அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.